கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் சொல்லுக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மே ஒன்று சர்வதேச உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்ட தாம்பரம் மேற்கு பகுதி ஐம்பத்து நான்காவது வட்டம் எஸ் லோகேஷ் மற்றும் நிர்வாகிகள் தலைமையில் கட்டிட தொழிலாளர்கள் பயன்படுத்தும் பொருட்கள், மகளிருக்கு புடவை, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் மாவட்ட கழக செயலாளர் டி சரத்குமார் அவர்கள் தலைமையேற்று முன்னிலையில் மாவட்ட கழக இணை செயலாளர் இ விஜய் தியாகு, தாம்பரம் மேற்கு பகுதி M Praveenkumar, K M Manikandan மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய பகுதி வார்டு கழக தோழர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் ஐம்பத்து நான்காவது வட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் M S Vijay, R Anand, K Muthukrishnan, S Arivazhagan, S Dinesh, K Sridhar, Vignesh, Muthukumar, S Sivalingam ஆகியோர் உடனிருந்தனர்.
வாடா நீயும் நானு நீயும் நானும் ஒண்ணா சேர்ந்து நின்னா உலக கீழ கண்ண.
இங்க வந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நன்றி.
அட உன்னோட உயர்வுக்கு உன்னோட வேர்வை, என்னோட உயர்வுக்கு என்னோட வேர்வை, யாரோட உயர்வையும் யாராலையும்.